ஒட்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ பெரியாண்டவர் பெரியாண்டிச்சி திருவிழா ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் சாமி தரிசனம். கிருஷ்ணகிரி ஆகஸ்ட் பதிமூன்று. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினம் அடுத்த ஒட்டப்பட்டி கிராமத்தில் ஸ்ரீ பெரியாண்டவர் பெரியாண்டிச்சி திருவிழா கிராம முக்கியஸ்தர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. திருவிழாவிற்கு ஏழு நாட்களுக்கு முன்னரே களிமண் மற்றும் செம்மண் கொண்டு பெரியாண்டவர் பெரியாண்டிச்சி சிலைகள் சிற்பிகளால் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் வடிவம் அமைக்கப்பட்டு முதலில் ஒன்பதாம் தேதி கோவிலுக்கு ஸ்ரீ பச்சையம்மன் கோவில் அபிஷேகம் ஆராதனையும், பதினொன்றாம் தேதி மங்கள இசை மங்கள தவில் இசையும், ஸ்ரீ விநாயகர் பூஜை கூடை புறப்பாடு மற்றும் ஸ்ரீ பெரியாண்டவர் ஸ்ரீ பெரியாண்டிச்சி பூஜையும் சிறப்பாக நடைபெற்றது. பின்பு இதைத் தொடர்ந்து தனது சொந்த கிராமத்தில் படுக்க வைத்தவாறு பிரம்மாண்டமான பெரியாண்டவர் சிலை அமைத்து மற்றும் அதேபோல் பெரியாண்டிச்சி சிலை அமைத்தும் கிராம மக்கள் பூஜை செய்து வழிபட்டனர். இந்த திருவிழாவிற்கு கர்நாடகா, ஆந்திரா, தருமபுரி, கிருஷ்ணகிரி, வாணியம்பாடி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்தும் திருவிழாவிற்கு ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். பின்பு அங்கு வரும் பக்தர்களுக்கு பூசாரி அருள் வந்து பக்தர்களுக்கு சாட்டையால் அடிக்கும் வினோத நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பக்தர்கள் சாட்டையால் அடி வாங்கியபடி சென்ற பக்தர்களுக்கும் கல்லையும் பொரியையும் பிரசாதமாக வாங்கிக் கொண்டு சாமி தரிசனம் செய்தார்.